இந்த வருஷம் ஒரு 25 மொபைல் ஃபோன்ஸு ரிகவர் பண்ணியிருக்கோம்.
அது மேலே போடுறாங்க, பார்த்தாச்சு.
வருஷம் வருஷமாக நாங்கள் வந்து 50, 100 அந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸ் எல்லாமே யார் யார்கிட்டேருந்து லாஸ் ஆகிருக்குமோ, மெயினாக வந்து வண்டியில் வரும்போது அவங்க பாக்கெட்டில் இருந்து கீழே விழுந்து மிஸ் ஆகுறது, ஏதாவது திருவிழா டைமில் அவங்க பக்கத்தில் வச்சுட்டு மறந்துட்டு போயிட்டு இருந்தால் தான் மிஸ் ஆகுறது, இன்னும் கொஞ்சம் வந்து பிக் பாக்கெட்டிங் இந்த மாதிரி திங்கில் செல்ஃபோன்ஸும் மிஸ் ஆகிட்டே இருக்கும்.
மோடி போட்டால். செல்ஃபோன் செல்ஃபோன்
அதில் இருந்து எடுத்துக்கு வந்து நம்ம சீஸ் பண்ணது இந்த வருஷம் ஒரு 25 மொபைல் ஃபோன் ரிகவர் பண்ணியிருக்கோம்.
வச்சுக்கிறீங்களா? ஃபோன் வச்சுருக்கீங்களா? ஏன்னா வண்டியில் மாட்டும்போது
போன வருஷம் ஒரு 50 மொபைல் ஃபோன்ஸ் ரிகவர் பண்ணியாச்சு.
ஆக்சிடென்ட் நடக்கும்போது
இன்றைக்கி இந்த வருஷம் இன்றைக்கி ரிகவர் பண்ண 25 மொபைல் ஃபோன்ஸோட வேல்யூவேஷன் வந்து 4,80,000 இருக்குது.
அப்புறம் வண்டி எல்லாம்
4,80,000.
அந்த வந்து செல்ஃபோன்
அது எல்லாமே அவங்களோட ஒரிஜினல் ஓனருக்கு கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம்.
விழுப்புரம், விழுப்புரம் சார்.
விழுப்புரம் போயிடுச்சு உங்களுக்கு.
Border sir, Madukkarai.
எங்கே ஆக்சிடென்ட் ஆனது?
Molecular Arts opposite.
Sir, வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டேன்.
உங்கள் அப்பா ஃபோனு வண்டியிலேருந்து கீழே விழுந்துச்சு.
ஆமாம் சார், மிஸ் பண்ணிட்டேன் சார் வண்டியில். Thanks.
Tank கவரில் வச்சுட்டேங்க.
புளி வாங்க, கிட்ட வாங்க. போகும்போது மிஸ் ஆயிடுச்சு, யாரோ எடுத்துன்னு போயிட்டாங்க சார்.
நமக்கு எங்கே கிடச்சுப்பா?
Nellikuppam.
Nellikuppam. இல்லை சாரா ஐயப்பன், உங்கள் ஃபோன் எங்கே மிஸ் ஆயிடுச்சு?
Tank power sir, bathroom போனேன் சார், போயிட்டு வரேன்.
நமக்கு எங்கே?
Thanjavur.
தஞ்சாவூரில் போயிடுச்சு.
தஞ்சாவூர்.
ஆ சரி, சொல்ல வேண்டியது.
Thank you.
ஆ.